நண்பர்களுக்கும் காவல்துறை நண்பர்களுக்கும் நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக மறைமலை நகராட்சியினுடைய ரோட்டரி கிளப் சங்கத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய விஜயகுமார் அவர்கள்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். இந்த நிகழ்ச்சியில் அரசியலுக்கு அப்பாற்பட்டு ஐயா அவர்களின் நடைபயணத்தின் விழிப்புணர்வுக்காக கலந்து கொள்கின்றேன். ரோட்டரி கிளப் சார்பாக, மறைமலை நகர் இன்டர்நேஷனல் சிட்டி சார்பாக கலந்து கொண்டுள்ளேன். காரணம், ஐயா எடுத்துள்ள உரிமை மீட்க தலைமை காக்க, தலைமுறை காக்க என்ற ஒரு அருமையான ஒரு தலைப்புக்காகவே இதில் கலந்து கொண்டுள்ளேன். காரணம், உரிமை மீட்க என்று பார்க்கும் பொழுது இன்று புகையிலை என்பது வெறும் அட்டைப்பட்டியில் தான் நாம் பார்த்திருப்போம். புகையிலை ஒழிப்பு என்பது ஐயா அவர்கள் ஒன்றிய சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த பொழுது உலகையே திரும்பி பார்க்கும் அளவிற்கு ஒரு புகையிலை மறுப்பு என்ற ஒரு உலகளவில் ஒரு ரெக்கார்டு செய்துள்ளார் ஐயா அவர்கள். இது மறக்க முடியாத ஒன்று. ஆனால் இன்று ரோட்டரி சங்கம் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன், வேதனையான விஷயம், இன்று புகையிலை தவிர வாயில் நுழையாத போதைப் பொருட்கள் தடுக்கி விழுந்தால் ஆலயத்தின் அருகில், பள்ளிகளின் அருகில், கல்லூரி வளாகத்தின் அருகில் எண்ணற்ற முறையில் நமது போதை பழக்கங்கள் ஊறி போயிருக்கின்றது. இந்த நடைபயணம் மூலம் உரிமையை மீட்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு தலைமையை காக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் நமது தலைமுறையை மீட்க நமது சுகாதாரத்துறையை எடுத்துக்கொள்ள வேண்டும். சுகாதாரத்துறை எங்கள் ரோட்டரியில் போலியோ ஒழிப்பு என்பதை நாங்கள் கையில் எடுத்தோம். இன்று போலியோ என்றால் உங்களுக்கு எல்லாம் தெரியும், ஊனமற்ற குழந்தை பிறக்க வேண்டும் என்பது. அந்த ஒரு நல்ல ஒரு முறையை எடுத்து உலக அளவில் ஒரு ஊனமற்ற குழந்தையும் பிறக்கக்கூடாது என்று நாங்கள் சபதம் ஏற்று இன்று அதை நிறுத்திவிட்டோம். அந்த துறையில் இருக்கும்போது ஐயா அவர்கள் சுகாதாரத்துறையில் இருக்கும்போது எங்கள் ரோட்டரி சங்கத்தில் இளம்பிள்ளை வாதம் இல்லாதவர்களுக்கு பல முறையில் எங்களுக்கு ஒத்துழைத்து உலக அளவில் எங்களை ரெக்கார்டு செய்ய வைத்தவர் என்ற பெருமை கொள்ளவர் ஐயா அவர்கள். அதுபோல் இது நான் நிச்சயமாக சொல்கிறேன், அரசியலுக்கு அப்பாற்பட்டவன் நான். ஏனென்றால் இதை அடிக்கடி சொல்ல, நான் ரோட்டரி சங்கத்தை சேர்ந்தவன் என்பதனால் இதை இந்த பயணம் நல்ல முறையில் விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்று கூறிக்கொண்டு ஐயா அவர்களிடம் இந்த கோரிக்கைகளை வைத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.